எல்லாம் வல்ல இறைவனை என் மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா பைரவ மந்திரம். இந்த பைரவ மந்திரம்ங்கிறது பெரும்பாலும் மயானத்தில் வச்சு பூஜை செய்யக்கூடிய ஒரு விஷயம்ங்க. ஒரு மயான பூஜை நீங்கள் செய்ய போறீங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து அது எதிரியை அழிப்பதற்கும், ஒரு கட்டை உடைப்பதற்கும், ஒரு தெய்வத்தினுடைய சித்துக்களை அகோர ரீதியாக பெறுவதற்கும், ஒரு செய்வினை எடுப்பதற்கும், செய்வினை திருப்பதற்கும், அல்லது செய்வினை வைப்பதற்கும், இப்படி எல்லா விதமான கேட்டகரிக்குமே மயானம் என்பது மிக மிக பிரதானமான ஒன்று. அப்போ மயானத்தில் போய் நாம் பண்ணையில் எதிரிக்கு அப்படிங்கிற விஷயத்தை பண்ணையில் கண்டிப்பான முறையில் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா பைரவருடைய மூல மந்திரத்தை ஜெபித்து விட்டு செய்ய வேண்டும். ஒரு 12 நாட்கள், ஒரு 108 உரு வச்சு ஒரு 12 நாட்கள் ஒரு செப்பு தட்டில் அதற்கான தகடை வரைந்து அதற்கு வந்து மது பானங்கள் வைத்து ஆட்டு ஈரல், அந்த ஆட்டு ஈரலை சுட்டு வச்சு ஒரு பச்சரிசி சோறு, வடை இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சு ஒரு கருங்கோழியை கூட பலியிட்டு நாம் அந்த பூஜையை செய்ய ஆரம்பிக்கலாம். அந்த பூஜை செய்ய ஆரம்பிக்கையில் அதற்குரிய மூல மந்திரம் அப்படிங்கிறத எல்லாத்துக்குமே நான் வந்து மந்திரத்தை பிரதானமாக சொல்வேன். மந்திரம் எந்திரம் என்பது சுற்றி இருக்கக்கூடிய எவ்வளவு எதிர்வினைகள் இருந்தாலும், எதிர்வினைகள் சக்திகள் அங்கே வேலை செஞ்சாலும் அதை உடைத்தெறியக்கூடிய வல்லமை பெற்றது இந்த மந்திரமும் எந்திரமும். அந்த மந்திரம் எந்திரத்தை நீங்கள் சரியான உச்சரிப்போடு சரியான வரைமுறையோடு நீள அகலங்களை சரியாக தேர்ந்தெடுத்து செஞ்சீங்க அப்படின்னா ஒருவருடைய ஜாதகத்தில் எந்தெந்த பாவங்கள் கெட்டிருக்குதோ அந்த அளவில் வந்து நீங்கள் தகடை எடுத்து வச்சு அடிச்சீங்க அப்படின்னா அவங்களுக்கு வேலை வேகமாக முடியும். இன்னொன்னு சொல்ல போனோம்னா நியூமராலஜி படியும் ஒருவருக்கு வந்து உதாரணமாக குரு கெட்டிருக்குது, சனி கெட்டிருக்குன்னா அப்போ 3 8 அளவுகளில் தான் நம்ம எல்லாத்தையுமே செய்யணும். அவருடைய மாரகாதிபதி யாரு, அவருக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடியவன், அவனுடைய உடம்புல வந்து இருக்கக்கூடிய உடம்புல இருக்கக்கூடிய அந்த பாகங்களை செயலிழக்க செய்யக்கூடிய பாவகத்தில் யார் இருக்கா, அந்த ரோகத்தை யார் கொடுக்குறா, சத்துருக்களை யார் இது பண்றா, ரெண்டு பேருக்கு சண்டை வர வைக்கக்கூடிய தன்மையை கொடுக்கறதுக்கு யார் இருக்கிறா, இப்படி எல்லா ஜாதகத்திலையும் இருக்கும். அதை சரியாக ஆய்வு செய்து எடுத்து பண்ணணும். அந்த ஆய்வு தான் ஒரு ஜோதிடனை ஒரு மாந்திரிகனை ஒரு உயர்நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய. அப்ப இந்த மூலமந்திரங்கிறது எப்பயும் எந்த இதுக்கும் மாறவே மாறாது. மூலமந்திரங்கிறது அதை பிரயோகிக்கக்கூடிய தன்மை, அதை பிரயோகிக்கக்கூடிய தன்மையும் அந்த நீள அகலத்திலையும் தான் விஷயமே இருக்குது. அப்ப இந்த பைரவருக்குரிய மூல மந்திரம் என்னன்னா ஸ்ரீயும் கிளியும் பைரவா ஈஸ்வரி புத்ரா ரணகங்கண பைரவா உக்ரரூபா உதிர பச்சனை என்னோடு எதிர்த்த சத்ரு துரோகிகளையும் பூத பிரேத பேய் பிசாசுகளையும் புள்ளி சூனியங்களையும் வெந்து வெந்து போகச் செய்து என் எதிரியை மாய்த்தருளு, என் எதிரியை மாய்த்தருளு அப்படின்ற வார்த்தையை சொல்லி ஒரு 108 உரு தினமும் 12 நாட்கள் இதை பூஜை செய்யணும். ஒவ்வொரு நாட்களும் குறிப்பாக கருங்கோழி பலியிட்டு செய்தால் உடனடியாக அதனுடைய பலிதம் உண்டாகும். என்னால் வந்து தினமும் வந்து பண்ண முடியல அப்படின்னா மது மாமிசம் இந்த மதுவும் அந்த ஆட்டு ஈரலுமாவது கொஞ்சம் வச்சாது அதை பண்ணணும். இன்னொன்று வந்து அதுக்கு ரொம்ப வந்து கருவாட்டு படையல்னு ஒரு படையலுங்க, அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒன்று.
கொதிக்கிற சாதத்தில் அந்த சாதத்தை கொதித்து வடிகட்டாமல் அதிலே வந்து கருவாடை வந்து மாவா வச்சு போட்டு பண்ணி அது மூலயமா பிண்டம் பிடிச்சி செய்யக்கூடிய ஒரு முறை மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. அதில் வந்து இதில் பில்லி சூனியத்தை விலக வைக்கவும் வைக்கலாம், பில்லி சூனியம் பேய் பிசாசுகளை விலகவும் வைக்கலாம், அவங்க உடம்புல வந்து திரும்ப ஏவலும் செய்யவும் வைக்கலாம். இது மிக மிக அற்புதமான ஒரு முறை. நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய முறைகள் என்ற படிக்கிற மாணவர்களுக்கு நான் வந்து ரொம்ப தெளிவாக ப்ராக்டிக்கல் வகுப்பாகவே கொடுத்துட்ருக்கோம். மாந்திரிக பயிற்சி வரணும் அப்படின்னு விரும்புகிறவங்க குருகுல பயிற்சியாக தங்கி படிக்கிற விஷயம் இருக்குது, ஆன்லைன் மூலமாக படிக்கிறது இருக்குது. ஆனால் நீங்கள் நேரடி வகுப்பில் படிக்கிறனாலும் 2 வகுப்புகள் ஆன்லைன் வகுப்பில் இருக்கும். அது முதலான பேசிக் இது. அதற்கப்புறம் நேரடி வகுப்புங்கிறது செய்முறை பயிற்சி வகுப்பாக இருக்குது. மாந்திரிகம் படிக்க விரும்புகிறவங்க ஒவ்வொரு மாதம் நடக்கக்கூடிய அமாவாசை பௌர்ணமி டைமில் மாந்திரிக பயிற்சி வகுப்பு நடக்குது. நீங்கள் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நன்றி.